மாரத்தான் போட்டிகளை தொடங்கி வைத்த நடிகை ரோகிணி, தமிழகத்திற்கு பிரதமர் மோடி அடிக்கடி வந்து சென்றால் மட்டும் பத்தாது, தேவையான திட்டங்களை வழங்க வேண்டும் என்று விமர்சித்துள்ளார். மினி மாரத்தான் போட்டிகள் நடைபெற்ற நிலையில் அதை நடிகை ரோகிணி தொடங்கி வைத்தார். இந்த மாரத்தான் போட்டிகளில் பல்வேறு வயதானவர்களும் கலந்து கொண்டனர். இந்த போட்டிக்கு பிறகு நடிகை ரோகிணி செய்தியாளர்களை சந்தித்தார். செய்தியாளர்களிடம் பேசிய நடிகை ரோகிணி, இந்த மாரத்தான் போட்டியில் அனைத்து வயதினரும் கலந்து கொண்டுள்ளனர். சிறு வயதினர் தொடங்கி 77 வயதான முதியவர்கள் வரை இந்த மாரத்தான் போட்டியில் ஆர்வமாக கலந்து கொண்டுள்ளனர் என்றார். தொடர்ந்து லோக்சபா தேர்தல் குறித்து பேசிய அவர், எப்போதும் போல எதிர்வரும் லோக்சபா தேர்தலில் நமது தோழர்கள் எங்கெல்லாம் போட்டியிடுகிறார்களோ அங்கெல்லாம் நாம் பிரச்சாரம் செய்வேன். இது லோக்சபா தேர்தலுக்கான பிரச்சாரம் மட்டுமில்லை, நாம் எப்போதும் சொல்லி வரும் விஷயம்தான். நாம் எப்போதும் ஒன்றாக இருக்க வேண்டும். சமத்துவமின்மை இல்லாத சமூகத்தை நோக்கி நாம் செல்ல தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதையே நான் வலியுறுத்தப் போகிறோம். அடிக்கடி பிரதமர் தமிழ்நாட்டிற்கு தான் வருகிறார். தமிழ்நாடு அவருக்கு பிடித்து போய்விட்டது என நினைக்க வேண்டாம். அப்படி வந்தாலாவது தமிழர்கள் தன்னை ஏற்றுக்கொள்வார்களா என்று நினைப்பில் அவர் வருகிறார் என்று விமர்சித்துள்ளார். இது அரசியல் வட்டாரங்களில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.